எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து Mother's Day, அன்னையர் தினம். அனைத்து அன்னையர்களுக்கும் எனது அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அதாவது உலகத்திலே முதல் கடவுள் வந்து அம்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா தான் நம்மள அம்மா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு தெய்வம். எந்த ஒரு பொய்யும் கலக்காத ஒரு அன்பு வந்து நம்ம அம்மா கிட்ட இருக்கும். ஸோ அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே சொல்லலாம். ஸோ அம்மா அன்னையர் தினம் அப்படின்றதால அம்மாவுக்கு வந்து அம்மாவை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பேசுகிறோம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒரு கேக் வாங்கிட்டு இப்போ சிக்கன் வாங்கிட்டு இருக்காரு. சிக்கன் வாங்கி கொடுக்கலாம் சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்கி கட் பண்ணுறது, அப்புறம் இந்த அதாவது Mother's day celebration, இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து நான் கேக் வந்து வாங்கிட்டேன் சூப்பராக. அதாவது எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் தான் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா, நம்ம ரெண்டு அம்மா இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் கட் பண்ணி விழாவை சிறப்பிப்போம். இதில் நிறைய எதிர்பா நிறைய திருப்பங்கள், நிறைய விஷயங்கள் இந்த மதர் டேல நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஹலோ எவ்ரிஒன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி விளாக்ல சொல்கிற மாதிரி இன்னைக்கு வந்து Mother's Day special. அதுல வந்து ரெண்டு மதரையும் உட்கார வச்சிருக்கோம். ஏன்னா இரண்டு அன்னையர்களோடு
இரண்டு அன்னையர்களோடு அஹ், அந்த அன்னை பெற்ற மகளும் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்காவு.
ஆமா, ராஜ்குமாரை பெற்றவர்களும் என் தங்கச்சியின் மாமியாரும் இன்னொரு அம்மா என் தங்கச்சிக்கு.
ராஜ்குமாரை பெத்தவங்களும். ஆ. ம்.
ஸோ ரெண்டு பேரும் வந்து என் சிஸ்டர் வந்து வெக்கேஷன் போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பதிலாக வந்து என்ன இந்த விளாக் எடுக்க சொல்லியிருக்காங்க அன்னையர் தினம்.
ம். ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
ஸோ அதனால வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து Mother's Day Mother's Day வந்து எல்லாருக்கும் வந்து அம்மான்றவங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி தான் எங்கள் லைஃப்லேயும் வந்து எங்கள் அம்மா, அவங்க ராஜ்குமார் அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்கள சிறப்பிக்கும் விதமாக இன்னைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சூப்பரான கேக் கட்டிங் பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னும் நிறைய ஏதோ என் ஹஸ்பண்ட் வந்து நிறைய எங்கள் அம்மா கிட்ட என் என்னை பெத்ததுக்கு நிறைய கேள்விகள்.
இல்லை, ஹஸ்பண்ட் கேட்குற கேள்வி எல்லாத்தையும் வந்து மகள்கிட்டே சொல்லியிருக்கிறேன். இப்போ மகள் வந்து கேட்பா, அஹ், அதுக்கு பதில் சொல்லுவேன் ஆண்டி.
அதுக்கு முன்னாடி வந்து ராஜ்குமார் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக விஷ் பண்ணணும்னு எனக்கு வீடியோ கால் பண்ண சொல்லியிருக்காரு.
இருவரும்
அதை வந்து நம்ம பண்ணிடலாம். ஏன்னா அவங்க வந்து கர்நாடகா எங்கே இருக்காங்க, கர்நாடகா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க.
கர்நாடகா.
அவங்களோட பர்த்டே, அதாவது தங்கச்சி பர்த்டே செலிப்ரேட் பண்ணதுக்காக போனாங்க. ஸோ அது வந்து நம்ம ராஜ்குமாருக்கு வந்து இப்போ ஒரு வீடியோ கால் பண்ணிடலாம். அதை முடிச்சு.
ஃபேமிலி.
ஸோ அன்னையர் தினத்துக்கு வந்து ராஜ்குமார் வந்து விஷ் பண்ண போறாரு.
ராஜகுமார்
இங்க ஒருத்தவங்களுக்கு விஷ் பண்ணலையா? எல்லாம் சர்ப்ரைஸா என் விளாக்ல வந்து
காலையிலேயே பேசிட்டாங்க.
ஏற்கனவே விஷ் பண்ணேன். நான் தான் சொன்னேனா இன்றைக்கு அன்னையர் தினம் தெரியுமா, மதர்ஸ் டேன்னு நான் கேட்டேன்.
காலையிலேயே சொல்லிட்டாங்க.
ஓகே, ராஜ்குமார் அம்மாவுக்கு சொல்லிட்டீங்களா? ம், ரெண்டு பேரும் வந்து அப்ப என்கிட்ட போய் சொல்லிட்டாங்க போல.
நான் சொல்லிட்டாங்க காலையிலேன்னு சொன்னேனே, காலையிலேயே சொல்லிட்டாங்கப்பா.
ஓகே, நாங்க இப்ப வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கேக் கட் பண்ண போறோம் உங்க வீட்ல.
ஆம், இப்பொழுது ராஜ்குமார் அவர்கள் தனது அன்னையிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்க போகிறார்.
உங்களை பெற்றதுக்கு பெருமை அடைகிறோம்.
ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, எங்களை பெத்ததுக்காக
அததான் சொல்றேன்ல, உங்களை பெற்றதுக்கு பெருமை அடைகிறோம்.
ஆ
பெருமையா ஃபீல் பண்றாங்களா ஆண்டி?
ஆ, தாயின் பெருமையை.
நீங்க?
ஆ,
ஆ
எனக்கு பையன் கிடையாது.
ஆ
ரெண்டு பையன்களை நான் பெற்றிருக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
ஒன்று ஷாமிலி, ஒன்று சைலஜா. எனக்கு ரெண்டு மகன்கள்.
ம்.
ஆ
அந்த பிள்ளைகள் ரெண்டையும் நான் எப்படி வளர்த்தனண்டு அவைக்குத்தான் தெரியும். என்னை ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் தந்தை சான்றோன் என கேட்ட தாய். அப்பா குழந்தை பிறந்தோடனே சந்தோஷப்படுவார். ஆனால் தாய் என்ன பண்ணுவாங்க, தன்னை மகளோ மகனோ படித்து முன்னேறி அவங்களால ஒரு நற்பெயர் எடுக்கிற நேரம் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குமா.
ஏய் எடு, ஒழுங்கா எடு ஹேமராஜ்.
அதுதான் தாய். தாயை வந்து ஒரு காலமும் இகழ்ச்சியாக நினைக்கக்கூடாது பெற்ற பிள்ளைகள். ஏனென்னா தாய் வந்து ஒரு நாளும் ஒரு பிள்ளைக்கும் வஞ்சகம் பண்ண மாட்டாங்க. அது உண்மையான ஒரு கருத்து. அவங்களுக்கு எந்த குழந்தை என்னான காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு
தன் குஞ்சு பொன் குஞ்சு.
பொன் குஞ்சு தான்.
தான். ஆ குயில் கூட்டுக்குள்ள காக்கா காக்கா கூட்டுக்குள்ள ஒரு குயில் வந்து முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சா அந்த காகம் என்ன செய்யும், கொத்தி துரத்தி விட்டுரும்.
ஆஃப் அம்மா பேசுறது அங்க பார்த்து பேசுங்க.
ஆனால் தன் குஞ்சு தான் என்று தெரியாம அந்த குயில் குஞ்சையும் அந்த காக்கா இரை கொடுத்து வளர்க்கும். அதுதான் தாய் அன்பு. அளந்த எல்லா தாய்மார்களையும் பெற்ற பிள்ளைகள் வந்து ஒரு காலமும் உதாசீனம் பண்ணக்கூடாது.
ம்.
தாய் வந்து நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
கேளுங்க, இதை தந்து வளர்த்திருக்காங்க.
எந்த ஒரு அட்வைஸையும் என் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் என் ரெண்டு கண்ணு தான் என் ரெண்டு குழந்தைகளும். நான் ரொம்ப கஷ்டமான சூழல்லையும் அவங்கள வந்து உழைக்க விடாமல் படிக்கணும் படிக்கணும் படிக்கணுமென்று அவங்கள முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் அவங்கள இந்த அளவுக்கு வழி நடத்தி கொண்டு வந்தது நான் தான். அந்த பெருமை எனக்கு சேரும். என் ஹஸ்பண்டை நான் வந்து என் கணவனை நான் தப்பு சொல்லலை, அவர் உழைச்சி கொடுத்தார். அவரும் இதில் நிறைய பங்கு கொண்டுள்ளார். அவரே நாங்கள் குறை சொல்லக்கூடாது. என் ரெண்டு பிள்ளைகளும் ஆண் சிங்கங்கள்.
ஆ எங்க ரெ நம்ம ரெண்டு பேரையும் ஆண் சிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு இவங்க இப்போ வந்து என்னன்னா
ஆமாம், எந்த சொல்கிறேன்.
இருங்க இருங்க, நாங்க பேசுறாங்க, இருங்க.
ரெண்டு பேர் எங்க அம்மா என்ன சொல்றாங்க, எங்க ரெண்டு பேரும் வந்து ஆம்பளை மாதிரி வளர்த்துருக்கோம் அப்படின்னா என்னன்னா அவ்வளோ தைரியமாகவும் போல்டாகவும் எங்களை வந்து வளர்த்துருக்காங்க.
ஆ.
கேர்ள்ஸ் அப்படின்னாவே வந்து அவ்வளோ தைரியம் தைரியம் இல்லாம பயந்துட்டு பொத்தி பொத்தி வளர்க்கல, எதுனாலும் போல்டா ஃபேஸ் பண்ற மாதிரி வளர்த்துருக்கதால ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் சொன்னாங்க.
ஆ, நான் வந்து அப்படி வளர்க்கல. ஆ
அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் கேக்குறாங்க, அப்ப நாங்க ஆம்பளைய கல்யாணம் பண்ணிருக்கோமா? ராஜ்குமார் இளங்கோ
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
அதனால பட் ரெண்டு ரெண்டு இப்ப ராஜ்குமாரே என்ன சொல்வாருன்னா, என் ஒய்ஃப் எல்லாம் நான் தனியா அனுப்பிச்சிருவேன் ஷைலஜா, அவளாம் பயப்படவே மாட்டா, அவ வந்து ஒரு தைரியமான ஒரு கேர்ள் அப்படின்னு.
ஆ அது மாதிரி தான் சைலஜாவையும் நாங்கள் சொல்கிறோம். சைலஜா எந்த ஒரு இடத்துலையும் நல்லா போல்டாக பேசக்கூடிய ஆள்.
ஆமா.
ஷாமிலி கொஞ்சம் தயங்குவாள், ஆனால் சைலஜா எதிர்த்து எதிர்த்து பேசுவாள்.
மாத்தி சொல்றீங்க. நீங்க மாத்தி சொல்றீங்க.
இல்லை இல்லை, ஷாமிலி வந்து கொஞ்சம் வெளியிடங்களில் பேசுறது கொஞ்சம் தயங்கும். ஆனால் சைலஜா வந்து அப்படி இல்லை. ஒரு முதல் ஒரு சீரியல் ஒரு இந்த சன் டிவி ப்ரோக்ராம் ஒன்றில் ஷாம்லி வந்து கொஞ்சம் என்ன கொஞ்சம் இதாக பேசிட்டாவோ அது எனக்கு கொஞ்சம் மனசை தாக்கிச்சு. நான் உண்மைக்கு அப்படி இல்லை.
ஐயையோ, இவங்க எதுக்கு அதை கொண்டு வராங்க?
ஏனென்னா எந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் எனக்கு உயிர், அது அவங்களுக்கும் தெரியும். அவள் அப்படி ஏன் பேசினாவன்னு எனக்கு தெரியலை. நான் வந்து அவள் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லணும் என்றதுக்காகத்தான் நான் அவள் கண்டித்து அவள் ஏனென்னா அவள் நல்லா படிச்சிருக்கிறாவோ, அவள் வந்து பயோதான் படித்தவ.
ஓ எனக்கு
அந்த பீரியட்டுக்கு போகாமல் இதுக்கு போயிட்டாவன்ற எனக்கு ஒரு சின்ன தாக்கம். அதால் தான் நான் அப்படி அவ கொஞ்சம் ரூடாக நட நடந்துட்டேன். அன்றைக்கு அவள் அதை சொல்லி அழுதாவோ.
டாக்டர் ஆகாம இந்த ஃபீல்டில் போனது தான் நமக்கு கவலை.
அதை வந்து எனக்கு
ஆ டாக்டர்
ம்.
வந்து எனக்கு உண்மைக்கு அதுதான் ஆசை.
ஆகணும்னு ஆசை தங்கச்சி, அதனால
அவள் பயோ நல்லா செய்வாள், நல்ல கெட்டிக்காரி. ப்ளஸ் டூலேயே நல்ல மார்க் தான். சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் அவளை அப்படி படிப்பிக்க முடியலை. அவளோட ஆசையும் அது கொஞ்சம் நான் கட்டுப்படுத்தினேன். அத்து மீறி அவள் அதுக்கு போயிட்டாவ. இன்னைக்கு அந்த குழந்தையால் நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன். ஏன்னா அவளை ஒரு சிறந்த ஆர்டிஸ்டண்ட அவார்டு கலைஞர் கையால் முதற்கொண்டு வாங்கியிருக்கிறாள். அந்த பெருமை இந்த தாய்க்கும் என் கணவருக்கும் தான், என் மூத்த மகளுக்கும். எங்களோட ஃபேமிலியில் என் ரெண்டு பிள்ளைகளும் என் ரெண்டு முத்துக்கள் முத்துக்கள் முத்துக்கும் முத்தாக சொத்துக்கு சொத்தாக என்ன இந்த ரெண்டு குழந்தைகளையும் நான் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்து பேசவும் மாட்டேன்.
அங்க வைங்க, நாங்க இங்க இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம். பாய்.
எங்களுக்குள்ள பிரச்சனை வரும், நாங்கள் தீர்த்துக்குவோம். ஆனால் வெளியிடத்துல என் பிள்ளைகள் ராணி குயின் ஓகேயா.
அவங்க வச்சுட்டாங்க. ம்
இந்த மதர்ஸ் டேயில் என் மகள், ஒரு மகள் வெளியில் இருக்கிறாவோ, மூத்தவ வந்து எனக்கு வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்து என்ன மட்டும் இல்லை, சாமிலியோட மாமியாரும் ஒரு தாய் தான்.
அவங்களும் இப்ப பேசுவாங்க.
அவவும் இன்னொரு அம்மா தான்.
அவங்க வந்து என்னை விட நூறு மடங்கு என் மகளை பார்க்குறவ, பேத்தியை பார்க்குறவ. நான் குறைவு அவங்கள பார்க்குறல. இப்போ அவளுக்கு அம்மான்னு சொன்னால் அது ராஜ்குமார் அம்மா தான். அதில் நான் பெருமைப்படுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தாய் அவ கன இடத்துல சொல்லியிருக்கிறா.
ஒரு சிறந்த மாமியாரா இருக்கிறத விட ஒரு சிறந்த தாயா இருக்கிறது வந்து எல்லா ஒரு பொண்ணுங்களுக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெருமைப்படுற விஷயம்.
ஆ
எங்க அம்மா சாப்பிட்றியா இல்லையான்னு கேக்குறாங்களோ இல்லையோ, ஆன்ட்டி வந்து காலையில அவளுக்கு காஃபில இருந்து சாப்பாடுல இருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
ஆனால்
இப்படி ஒரு மாமியார் வந்து என் தங்கச்சி கிடைச்சதும் வந்து ஆஹ் ஒரு வரம் தான் சொல்லணும்.
உண்மைக்கு அது நாங்கள் செய்த புண்ணியம்.
ஸோ அதனால வந்து அவங்க இப்ப ராஜ்குமாரை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்போம்.
ஓ
நீங்க சொல்லுங்க ஒரு சில வார்த்தைகள்.
மருமகளை
ராஜகுமார்
ராஜ்குமார் பொறுத்த வரையும் அவருக்கு நாலு தங்க, நான் எத்தனை பேர்?
மூணு மூணு அக்கா.
மூணு அக்கா, ஒரு மூணு அக்கா, மூணு அக்கால வந்து ஒரு பையன் இவரு.
மூணு அக்கா தான். ஆ.
அப்படின்னா பாத்துக்கோங்க அந்த பையன் வந்து எவ்வளவு ப்ரீஷியஸான பையன்.
ஆமா.
சொல்லுங்க ஆண்டி நீங்க.
எல் எல்லாம் பெருமையான பையன்.
ஆ.
என்ன அக்கா தங்கச்சிகள் மேலே பாசமாக இருப்பார், அம்மா மேலே பாசமாக இருப்பார். எல்லாரையுமே மற்றவங்களுக்கு மேலேயும் எல்லாம் கருணை இருக்குது பையனுக்கு. அவங்க ந- ஆ, நல்லா இருக்கிறாங்க.
ஆமா
நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியாக கொண்டு போனால் தானே இப்போ எல்லாமே முன்னேற்றத்துக்கு நல்லா வரும்.
ஆமா.
அதுக்காக வேண்டி தான் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோமோ ஒரு தாய் மாதிரி இருந்து மருமகளையும் பார்க்குறேன், மகனையும் நான் பார்க்குறேன், அவங்களும் நம்மளை பார்க்குறாங்க,
Thank you, thank you, thank you, thank you,
Very good.
நம்மளையும் பார்க்குறாங்க, நம்மளையும் நல்லா வச்சுருக்கிறாங்க, நல்லா
thank you.
ஆ.
பார்க்குறாங்க. அந்த பெருமையே எங்களுக்கு போதும்.
ஆ,
நாங்கள் பெற்ற பெருமையை நாங்கள் நல்லா எடுத்துட்டோம். பிள்ளைகளை பெற்ற பெருமையை நல்லா எடுத்துட்டோம் நாங்கள்.
ம். ஸோ எல்லா பச எல்லா பேரண்ட்ஸுமே எதிர்பார்க்கறது எல்லா பசங்க கிட்ட இருந்தும் இதுதான்.
அதுதான். ஆ ஆ உடைய அன்பு தான் பாசம்.
ஆ
இவ பற்றி நான் சொல்கிறேன்.
அன்பு பாசம் இது இருந்தாலே போதும் பாருங்களேன், கோடி பெரும், அவ்வளோதான்.
ஒரு ஆமா.
ஆ.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து உழைப்பில் நல்ல பெர்ஃபெக்டாக இருப்பார்.
வால்யூம் அதி
அவர் மற்றது என்னென்னா, இவ வந்து படித்தது வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழல் தான் வாழ்க்கையில் எல்லாருக்கும் வாரது. அதுலேயும் தன் கால் நின்று எந்த ஒரு டியூஷனுக்கும் போகாமல் சிறந்த முறையில் படித்து அந்த பட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்து என்னை கூட்டிகிட்டு போய் அந்த பட்டமளிப்பு விழாவில் அவள் பட்டம் இந்த சர்டிஃபிகேட் வாங்குற நேரம் எனக்கு எவ்வளவோ பெருமையாக இருந்துச்சு.
டியூஷன்
ஏனெண்டா எங்களோட ஃபேமிலிக்கெலாம் முதல் முதல் பட்டம் வாங்கின பெண் பிள்ளைன்னா அது சைலஜா தான். பிறகு ஷாமிலியும் அதே மாதிரி அவட செலவுகள் முழுவதையும் அவவே முன்னின்று அவவும் அப்படித்தான் படித்து வந்தா.
கேட்டுக்கோங்க.
உண்மைக்கு சொல்கிறேன், பெண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார் கவலையே பட வேண்டாம்.
அப்ப ஆண் பிள்ளைல
அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளை நீங்கள் ஊக்கம் கொடுத்து வளர்த்து அவங்கள முயற்சியாக்கி கொண்டு வந்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு பிள்ளைகளாக வருவாங்க.
ஆ.
அதுக்கு உதாரணம் இந்த ரெண்டு பிள்ளைகளும் தான். என்னட்ட எல்லாரும் சொல்லுவாங்க, பத்தாம் கிளாஸோட இந்த பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புங்களேன். நான் நான் கடைசி வரையும் இந்த பிள்ளைகளை நான் வேலைக்கு அனுப்பலை, முடிஞ்ச வரையும் படிக்கணும் படிக்கணும்.
ம்.
அவங்களே இந்த சொல் கேட்டு நல்ல பிள்ளைகளாக படித்து இன்றைக்கு என்னையும் என் கணவரையும் பெருமையாக வாழ வச்சு பேரெடுத்து தந்த என்ன மகள் சைலஜாவுக்கு இந்த அன்பு முத்தங்கள். சரி, அதே மாதிரி எனக்கு ரெண்டு மருமகன்கள் வந்திருக்கிறாங்க. அதில் ஒன்று ராஜ்குமார், மற்ற மற்றதே எங்களோட சொந்தக்கார பெரிய களுவாஞ்சிக்குடி இந்த குருக்கள் மடம்.
ஒண்ணு வந்து கேமராமேன்
அவரும் ரொம்ப ரொம்ப தங்கமான பிள்ளைகள். எனக்கு கிடைச்ச ரெண்டு மருமக்களும் ரொம்ப நல்லா.
சொல்ல சொன்னியா அப்படி?
நான் வெளி உலகத்துக்கு இதை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, உண்மைக்கு சொல்கிறேன்.
ஒரு ரசுனா தங்கம் வருமா இல்லாட்டி?
அது நான் செய்த புண்ணியமா என் கணவர் செய்த புண்ணியமான்னு தெரியல. ரெண்டு மருமக்களும் நல்ல நல்ல பிள்ளைகள், எங்களோட பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கிறாங்க. இல்லை நான் பெருமைப்படுறேன். இது இளங்கோட ஃபேமிலிக்கும் இந்த இது போய் சேரும்.
அதே மாதிரி நானும் எங்க மாமியாரை குறையா சொல்ல மாட்டேன்.
உங்க ஆ உங்களோட
நான் ஸ்ரீலங்கா போனாலும் எனக்கு காஃபிலாம் எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க. டேபிள்ல வந்து சாப்பாடு ரெடியா இருக்கும். ஸோ இந்த டைம்ல வந்து அவங்கள நான் இங்க மிஸ் பண்றேன்.
ம்
பட் இருந்தாலும் என்னோட மாமியார், மாமனார், அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து சூப்பரான ஃபேமிலி. ஆன்ட்டிக்கும் தெரியும், அம்மாவுக்கும் தெரியும்.
ஆமாம்மா.
இவங்களும் எனக்கு வந்து ஷாமிலி இல்லை, அவங்களே நல்ல டைப், நல்ல எங்களோட ஊர் தானே, அதில் வந்து அவங்கள பற்றி நான் சொல்ல தேவையில்ல.
ஸோ இவங்க எப்படியோ அதே மாதிரி தான் என்னோட மாமி மாமியும் சொல்லணும். ஸோ என்னன்னா இப்போ எப்படி என் தங்கச்சியை வந்து ஆன்ட்டி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நான் ஸ்ரீலங்கா போனேன்னா நீங்கள் இந்த வேலை பண்ணுங்க அந்த வேலை, ஆனால் நான் வேலை செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
இவங்க ஆ
பட் என்னை வந்து எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க.
ஏன்னா அவளுக்கு தெரியாது.
டே டைனிங் டைனிங் டேபிளில் சாப்பாடு வந்துடும். காஃபி முதற்கொண்டு என்ன குடிக்கிறீங்க, பால் வேணுமா, நான் போனால் பால்லாம் வாங்கிட்டு வந்து பாலில் டீ போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து எங்கள் அம்மா மாதிரியே எங்களுக்கு எங்களோட மாமிமார்களும் அமைந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இவங்களும் எனக்கு அப்படித்தான். எனக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இவங்க வந்து ஒரு அண்ணி மாதிரி இல்லை, ஒரு சகோதரி மாதிரி தான். இப்போ எனக்கு கொஞ்சம் கால் முடியாது, என்னை வச்சு அவங்க தான் இப்போ அவங்களோட வீட்டில் என்னை ரெஸ்ட் எடுக்க வச்சு பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு நான் பெரிய ஒரு பெருமைப்படுறேன். என்னோட ஷாமிலிக்கும் ஷைலஜாவுக்கும் இந்த அம்மா தின நாளில் என் வாழ்த்துக்கள்.
ஓகே.
ரொம்ப thanks. இப்போ அவள் எனக்கு கேக் வாங்கி கொண்டு வந்திருக்கிறாவா, அதை கட் பண்ண போகிறோம்.
ம் ஆ இப்போ வந்து நாங்கள் உங்க ரெண்டு பேருக்கும் வந்து கேக் கட் பண்ணலாங்க. இதில் வந்து ஒரு அம்மா மிஸ் ஆகிறாங்க. அது என்னோட மாமியார் தான். அவங்க வந்து காலையிலேயே விஷ் பண்ணிட்டாங்க, பண்ணிட்டோம் நாங்கள்.
ஆமாம்,
பட் இருந்தாலும் அவங்க வீடியோஸ்க்கெலாம் வந்து வரமாட்டாங்க. ஸோ அவங்க பேசின பர்சனல் ஸ்பேஸ் வந்து அவங்களுக்காக கொடுத்துட்றோம். ஸோ அதனால நீங்கள் எங்கே உங்கள் மாமியார் காமிக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன். இப்போ வந்து நம்ம வந்து நான் கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை வந்து கேக் கட் பண்ணலாம்.
எல்லாத்தையும் சொல்கிறீங்க.
ஓகே, இப்பொழுது கேக் கட் பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ அம்மாவும் ராஜ்குமார் ஆன்ட்டியும் வந்து ரொம்ப ஹாப்பி கேக் கட் பண்ணும்போது. அவங்களோட சந்தோஷம் தான் எங்களோட சந்தோஷமும். ஸோ ரெண்டு பேருமே ஹாப்பியாக வந்து கேக் கட் பண்ணாங்க. ஸோ Mother's Day செலப்ரேஷனுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இது. ஸோ நான் வந்து அம்மாவுக்கு கேக் ஊட்டி விட்டேன். அதே மாதிரி ஆன்ட்டிக்கும் வந்து கேக் ஊட்டி விட்டேன். ஸோ அம்மா வந்து ரொம்ப ஹாப்பி, ஆன்ட்டியும் வந்து ரொம்ப ஹாப்பி. ராஜ்குமார் இல்லாத விஷயத்தை வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன் இங்கே. ஸோ ரெண்டு பேருமே செம்ம ஹாப்பி. சூப்பராக வந்து கேக் கட்டிங் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம்.
நீங்களும் இந்தாங்க இளங்கோ, எனக்கு ஒரு மகன் இல்லை, அதால்
ஓகே,
வாடி வாடிங்க, முய்ய எடுத்துட்டு இருப்பையா?
இவருக்கு நான் ஊட்டுறேன் அவங்களோட அம்மாவோட சார்பில்.
எங்ககிட்ட வாங்காமா.
ஆ செலிப்ரேஷன்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு.
ஓகேயா?
இங்கே சார்ஜ் ஃபோனில் எல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து சார்ஜ் போட்டு திருப்பி இதை எடுக்கிறோம்.
லாஸ்ட் எண்டை கொடுக்குறோம். மீண்டும் ஒரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னன்னு சொன்னால், அனைத்து அன்னையர்கள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் இருவரும் சேர்ந்து.
அன்னையர் தின
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. உங் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எல்லார் கமெண்ட்ஸும் வந்து ரீட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கும் அதை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நீங்கள் ஃபோட்டோ கூட இருந்ததுன்னா உங்களால் போட முடிஞ்சால் போடுங்க மக்களே. இல்லைனா மெசஞ்சரில் அனுப்புங்க.
என்னோட அம்மாவுக்கு நான் அன்னையர் தினம் கொண்டாடுறது வந்து அங்க போயிட்டு கொண்டாடுவேன். அதுவும் வந்து வெகு சீக்கிரம் வந்து இதுல வந்து காணொலி அவங்களுக்கு தர காத்திருக்கிறோம்.
நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஓகே மக்களே, பாய்.
Okay guys, bye bye.